செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜனை அங்கேயே உற்பத்தி செய்வதற்கான ஒரு புதிய தொழில்நுட்பத்தை நாசா விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். இது குறித்து விரிவாக பார்க்கலாம். உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜன் என்பது மிகவும் அத்தியாவசியமானது. ஆனால் விண்வெளியில் ஆக்சிஜன் கிடையாது. விண்வெளி பயணங்களின் போது பெரிய ஆக்சிஜன் சிலிண்டர்களை எடுத்து செல்வது என்பது சாத்தியமற்றது. இதனால் விண்வெளி பயணத்தின் போது விண்வெளி வீரர்கள் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜனை அங்கேயே உற்பத்தி செய்ய வேண்டும். இதற்காக தற்போது பயன்பாட்டிலுள்ள இயந்திரங்கள் மிகவும் பெரிதாகவும் சிக்கலாகவும் உள்ளன. இந்த சவாலை சமாளிக்கவே நாசாவின் இன்னோவேட்டிவ் அட்வான்ஸ்டு கான்செப்ட்ஸ் திட்டத்தின் கீழ் புதிய ஆய்வு நடைபெறுகிறது. Georgia Tech Research Corporation, Zener Labs நிறுவனங்களின் கூட்டு முயற்சியால் இந்த தொழில்நுட்பம் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இந்த செயல்முறையில் தண்ணீரை சுழற்சிக்கு உட்படுத்தி சக்தி வாய்ந்த காந்தங்களை பயன்படுத்தி அதிலிருந்து ஆக்சிஜன் ஹைட்ரஜனை பிரிக்கிறார்கள். இது எந்தவித அசைவுள்ள பாகங்களும் இல்லாமல் செயல்படுவதால் நுண்ஈர்ப்பு விசையில் இதனை பராமரிப்பது மிகவும் எளிது. இந்த காந்த தொழில்நுட்பம் தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜன் உற்பத்தி அமைப்பை விட உபகரணங்களின் எடையை சுமார் ஐம்பது சதவீதம் வரை குறைக்கும் என்று விஞ்ஞானிகள் மதிப்பிடுகிறார்கள். ஒரு நாளைக்கு நான்கு விண்வெளி வீரர்கள் கொண்ட குழுவுக்கு சுமார் மூன்று புள்ளி மூன்று ஆறு கிலோகிராம் ஆக்சிஜன் தேவைப்படும். இந்த எடை குறைப்பு விண்கலத்தை இலகுவாக மாற்றவும், உதிரி பாகங்கள் தேவையை குறைக்கவும், பயணத்தை மேலும் பாதுகாப்பானதாக மாற்றவும் உதவுகிறது. இந்த தொழில்நுட்பம் வெற்றி பெற்றால் அதன் பயன்பாடு ஆக்சிஜன் உற்பத்தியோடு மட்டும் நின்றுவிடாது. அது செவ்வாய் கிரகத்திலும் ஆக்சிஜனை உருவாக்க உதவும். பொதுவாக பூமியிலிருந்து செவ்வாய்க்கு செல்ல சுமார் ஒன்பது மாதங்கள் ஆகும். இந்நிலையில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செவ்வாயிலுள்ள பனிக்கட்டிகள் மூலம் நேரடியாகவே ஆக்சிஜன் மற்றும் எரிபொருளை உற்பத்தி செய்ய உதவக்கூடும். இது எதிர்கால செவ்வாய் பயணங்களுக்கும் அங்கு மனிதன் நிரந்தர வாழ்விடத்தை உருவாக்குவதற்கும் ஒரு புதிய நம்பிக்கையை அளிக்கிறது. நாசா இரண்டாயிரத்து முப்பதுகளில் செவ்வாய்க்கு மனிதர்களை அனுப்ப திட்டமிட்டுள்ளது. இந்த பயணங்களை சாத்தியமாக்க ராக்கெட் மற்றும் விண்கலன் தொழில்நுட்பங்கள் உள்பட பல தொழில்நுட்பங்கள் மேம்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆக்சிஜன் உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பமும் தற்போது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.